ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நாளாக வீடியோ போடல. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வீடியோ போடுறேன். ஸோ எல்லாருக்கும் ஒரு சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா உடம்பு சரியில்லை, கொஞ்சம் சின்ன ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது, அதனால தான் நான் வீடியோ போடல. இன்றைக்கி வாங்க ஒரு சின்ன மினி விளாக் பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்புன்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் குழம்பு தான் வைக்கிறோம். அதுவும் மீன் குழம்பு இப்போ தான் அடுப்பில் கொதிச்சிட்ருக்கு, நல்லா பார்த்தா தெரியும். இது என்ன மீன் பார்த்திங்கன்னா சால மீன் சொல்லுவாங்கள்ல, அந்த மீன் தான் மத்தி மீன். ஒரு சில ஊரில் மத்தி மீன்பாங்க, எங்கள் ஊரில் இதை வந்து சால மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மீன் தான் இன்றைக்கி நான் குழம்பு வச்சுருக்கேன். இன்றைக்கி அந்த சால மீன் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து எப்பவும் போலவே வெள்ளை சாதம், பொன்னி அரிசியில் பொங்கின ஒயிட் ரைஸ் தான். அடுத்து பார்த்திங்கன்னா மீன் பொரிக்கிறேன். இந்த மீனும் இதுவும் சால மீன் தான், ரொம்பவே சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த சால மத்தி மீன் பிடிக்கும் அப்படிங்கிறத பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க, எனக்கு பிடிக்கும் அப்படின்னு. இன்றைக்கி இவ்வளோ தான் சால மீன். அந்த சால மீன் தான் இதில் ஒரு 8 மீன் இருக்குது, இதில் ஒரு 8 மீனுக்கு மேலே இருக்கும், ஒரு 10 மீன் இருக்கும். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.